அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தெய்வத்தை தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை நம் எல்லோருக்கும் உண்டு. அதற்காக அதிக சிரமம் எடுத்து பல இடங்களுக்கு சென்று தெய்வத்தை தரிசித்து விட்டோம் என்று சொல்லுபவர்கள் அநேகர். நாம் தெய்வத்தை தரிசித்தோம், ஆனால் தெய்வம் நம்மை பார்த்தாரா என்று கேட்டால் அதற்கு சரியான பதில் சொல்ல முடியாது. நம்மை காண்கின்ற தெய்வத்தை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு அறிமுகப்படுத்த வருகிறார் திரு சைமன் அவர்கள்.
அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நாங்கள் பேருவகை கொள்கிறோம். இங்கே நிகழ்ச்சியை பார்க்கிற உங்கள் பெயர் என்ன எங்களுக்கு தெரியாது, உங்கள் நிலைமை என்ன என்பதும் எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் எல்லாரையும் நன்கு அறிந்த தேவனாகிய கர்த்தரிடத்திலே உங்கள் எல்லாருக்காகவும் நாங்கள் பிரார்த்தித்து இந்த செய்தியை உங்களுக்கு அறிவிப்பதிலே மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். வியாதியினாலே பாதிக்கப்பட்ட ஒருவர் ஒரு மருத்துவரை போய் பார்க்கிறார். அந்த மருத்துவமனை பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. மருத்துவர் மருத்துவமனையில் இருக்கிறார். பல பேர் அந்த அறைக்குள்ளாக நுழைந்து சிகிச்சை பெறுகிறார்கள், சிகிச்சை பெற காத்திருக்கிறார்கள். இந்த குறிப்பிட்ட மனிதர் தனது நோயிலிருந்து விடுதலை பெறுவதற்காக, சுகம் பெறுவதற்காக அந்த மருத்துவமனையில் போய் மருத்துவர் இருக்கிற அறைக்கு முன்னாக தூரத்தில் நின்று அவரை பார்க்கிறார். ஆனால் இவரை மருத்துவர் பார்த்தாரா தெரியாது. அவரை பார்த்த மட்டிலே வீட்டுக்கு திரும்பி வந்து விட்டார் என்று வைத்துக் கொள்வோம். இப்பொழுது இந்த நோயாளிக்கு உடல் நலம் கிடைக்குமா? மருத்துவமனைக்கு போனார், மருத்துவரை இவர் பார்த்தார். ஆனால் வியாதி போகுமா என்றால் போகாது, நமக்கு தெரியும். ஏனென்றால் மருத்துவர் இவரை பார்க்கல, இவருடைய நிலைமையை மருத்துவர் அறியவில்லை, இவருக்கு வேண்டிய சிகிச்சையை அவர் மேற்கொள்ளவில்லை. ஆக மருத்துவரை இவர் போய் பார்த்ததாலே மட்டும் என்ன நடந்துவிடும்? இப்படி இருக்க மனிதனுக்கும் கடவுளுக்கும் உள்ள அந்த உறவு பல்வேறு நிலைமைகள் இருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். சில மனிதரை பொறுத்த மட்டிலே கடவுள் என்று எவரும் இல்லை, கடவுளை நம்புகிறவன் முட்டாள் என்று சொல்லுகு கடவுள் மறுப்பாளர்கள் அநேகர் இருக்கிறார்கள், நாம் அறிவோம்.
இன்னும் சில பேர் கடவுள் என்று ஒருவரும் இல்லை, ஆனால் ஏதோ ஒரு சக்தி ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது, நமக்கு மேலான ஒரு சக்தி இருக்கிறது என்ற சித்தாந்தம் கொண்டோர் சிலர் இருக்கிறார்கள். வேறு சிலர் கடவுள் ஒருவர் இருக்கிறார், ஆனால் நாங்கள் எந்த வழிபாட்டு தலத்துக்கும் செல்ல மாட்டோம், கடவுளை வணங்கவும் மாட்டோம், நாங்கள் வீட்டில் இருக்கிறோம், ஆனால் மனதிலே கடவுள் இருக்கிறார் என்று நம்புகிறோம் என்ற கொள்கை கொண்டோம். வேறு சிலர் இவர்தான் கடவுள், இந்த வழிபாட்டு தலம்தான் உண்மையானது என்று நம்பி ஒவ்வொருவர் ஒவ்வொரு இடங்களுக்கு செல்வதையும் நாம் பார்த்திருக்கிறோம். காலா காலங்களாக பரவலாக காணப்படக்கூடிய ஒரு நிகழ்வு நாம் அறிந்தது என்னவென்றால், வழிபாட்டு தலங்களுக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக செல்லுவதை நாம் இந்நாட்களிலே மிக அதிகமாகவே பார்க்கிறோம். எந்த ஒரு மதத்தையோ இல்லையென்றால் மதத்தின் வழிபாட்டு முறைகளையோ ஒருவருடைய பக்தியையோ விமர்சனம் செய்யவில்லை. எந்த கடவுளையோ எந்த ஒரு மத நம்பிக்கையோ குற்றப்படுத்தவில்லை. யாருடைய மனதையும் புண்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடும் சொல்லவில்லை. கருத்தியலை மட்டும் உங்களுடைய சிந்தைக்கு முன்னாக கொண்டு வந்து நிறுத்த விரும்புகிறோம். ஒரு சில மக்கள் தங்கள் வீட்டிலேயே தாங்கள் விரும்புகிற இல்லைன்றால் தாங்கள் நம்புகிற கடவுளை வழிபடுவார்கள். வீட்டிலேயே அந்த கடவுளை கும்பிடுவார்கள். இன்னும் தாங்கள் குடியிருக்கிற பகுதியிலே தெருவில் இருக்கிற ஒரு வழிபாட்டு தலத்திலே போய் அந்த கடவுளை தரிசிப்பார்கள். அந்த கடவுளுக்கு வேண்டிய ஆராதனை செய்வார்கள். சில நேரங்களிலே தாங்கள் இருக்கிற ஊர் அல்லது பட்டணத்திற்கு பக்கத்தில் உள்ள மற்றொரு இடத்திற்கு போய் கடவுளை வழிபடுவார்கள். இன்னும் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலே ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மக்கள் சில குறிப்பிட்ட மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு அணிவகுத்து சென்று வழிபாட்டு தலங்களிலே கடவுளை வழிபடுவதை வணங்குவதை நாம் பார்த்திருக்கிறோம். இன்னும் சில இடங்களில் சொல்ல போனால் ஆந்திராவிலிருந்து கேரளாவிற்கும், தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திராவிற்கும், கர்நாடகத்திலிருந்து தமிழகத்திற்கும் மக்கள் இங்கும் அங்குமாக ஒரு புனித யாத்திரையை மேற்கொண்டு கடவுளை வழிபட வேண்டும் என்று செல்லுவதை நாம் பார்த்திருக்கிறோம். இன்னும் சில இடங்களிலே நம்முடைய தமிழகத்தின் தென்பகுதிக்கு இந்தியாவின் வட எல்லையில் உள்ள மக்கள் வருவார்கள். இன்னும் தமிழகத்தின் தென்பகுதியில் உள்ளவர்கள் இந்தியாவின் வட எல்லைக்கு போவார்கள். இன்னும் சில பேர் மலேசியா போன்ற வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு வருவார்கள் கடவுளை தொழுது கொள்வதற்காக, வழிபடுவதற்காக. இந்தியாவில் உள்ளோர் வளைகுடா போன்ற மலேசியா போன்ற வேறு பல நாட்டிற்கு போவார்கள். ஆக இப்படியாக கடவுளை வழிபட வேண்டும் என்று மக்கள் பல்வேறு இடங்களுக்கு செல்கிறார்கள். எல்லா மதத்தினரும் அதை செய்கிறார்கள்.
இன்னும் சில பேரை பொறுத்த மட்டும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு கோவிலுக்கு செல்கிறவர்கள் தாங்கள் வந்த அந்த கோயிலுக்கு அருகிலே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு தேவாலயம் இருந்தால் அங்கேயும் போய் அங்கேயும் தொழுது கொள்வார்கள். ஒரு பிரசித்தமான தேவாலயத்துக்கு போகிறவர்கள் அருகிலே ஒரு மசூதி இருப்பதை தெரிந்தால் அந்த மசூதியிலே போய் அங்கேயும் கடவுளை தொழுது கொள்வார்கள். ஒரு குறிப்பிட்ட மசூதிக்கு வந்தவர்கள் அருகிலே ஒரு கோவில் இருப்பதை, பிரபலமாக இருப்பதை அறிந்தால் அங்கேயும் போவார்கள். இப்படியும் சில மக்கள் இருக்கிறார்கள். இவர்கள் கடவுளை மதத்தாலே பிரித்து பார்ப்பதில்லை. மதங்கள் ஒன்றுமில்லை, கடவுள் நமக்கு வேண்டும், எல்லாம் ஒன்றுதான். ஆக இவர்கள் எந்த ஒரு மத வைராக்கியமோ மத வெறியோ மத துவேஷமோ வெறுப்போ இல்லாமல் எல்லா வழிபாட்டு தலங்களிலும் போய் அனைத்து இடங்களிலும் இவர்கள் வழிபடுவார்கள். இப்படியாக மக்கள் பல நிலைமையில கடவுளை அணுக வேண்டும், கடவுளை பார்க்க வேண்டும். இதற்கு எந்த சிரமத்தையும் எடுத்துக்கொள்வதற்கு பெரும்பான்மையான மக்கள் தயக்கம் காண்பிப்பதில்லை. நாள் கணக்கில கால்நடையாகவே நடந்து போகிறவர்கள் அதற்கு முன்பதாக பல நாட்கள் விரதம் இருந்து தங்கள் உடலை வருத்தி மனதையெல்லாம் சீர்படுத்தி இன்னும் சில நேரங்களில் காலணிகள் கூட அணிந்து கொள்ளாமல் வெறும் காலாக நடந்து செல்கிறவர்கள், ரயிலிலும் இன்னும் சொந்த வாகனங்களிலும் விமானங்களிலும் கப்பல்களிலும் ஏறி வழிபாட்டு தலங்களுக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாய் செல்வதை நாம் பார்த்திருக்கிறோம். இதுல எந்த ஒரு மதத்தை சார்பாகவோ எந்த ஒரு மதத்தை துவேஷமாகவோ நாங்கள் சொல்லவில்லை. அது அவரவருடைய தனி மனிதனுடைய உரிமை. அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ என்ன நம்புகிறார்களோ அதை வழிபடுவதற்கு அத்துணை சுதந்திரமும் உரிமையும் அவர்களுக்கு இருக்கிறது. இப்படி நாங்கள் கொண்டு வருகிற கருத்து என்னவென்றால், இப்படி வழிபாட்டு தலங்களுக்கு பணத்தை செலவு செய்து சிரமம் எடுத்து ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு செல்லுவதற்கு பின்னாலே உள்ள காரணம் என்ன? பல வேண்டுதல்கள் அவர்களுக்கு இருக்கும், பல வேண்டுதல்கள் அவர்களுக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கு உள்ள அனுபவங்கள் வேறு வேறு. எல்லா மனிதனுக்கும் ஒரே விதமான அனுபவம் இல்லை, அனைவருக்கும் ஒரே விதமான நம்பிக்கையும் இல்லை. இது எல்லா மதத்தினருக்கும் உண்டு. குறிப்பிட்ட மதத்தினர் தான் சரி என்று சொல்லவில்லை. ஆனால் இப்படியாக கடவுளை மனிதர்கள் வழிபடுவதற்காக செல்லுகிறார்களே, இதனுடைய காரணம் என்ன என்று சற்று கூர்ந்து நாம் ஆய்ந்து பார்த்தால், உற்று நோக்கினால் ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
தலையாய ஒரு காரியம் என்னவென்றால் கடவுளை பார்க்கணும், கடவுள் தரிசனம் நமக்கு கிடைக்கணும். ஆகவேதான் அந்த குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட இடத்திற்கு ஏராளமான மக்கள் செல்கிறார்கள். அன்றைக்கு கடவுளை பார்க்கணும், அன்றைக்கு தெய்வத்தை காணணும், அந்த காட்சி கிடைக்கணும். அப்ப அதிலே ஒரு மனநிறைவு கொண்டு வருகிறார்கள். முன்பு சொன்னது போல எந்த மதத்தையும் எந்த வழிபாட்டு உரிமையும் குற்றப்படுத்தவில்லை, விமர்சிக்கவில்லை. கருத்தியலை சொல்லும் பொழுது சரி இதெல்லாம் செய்தோம், ஒரு நாணயத்திற்கு இரு பக்கம் இருப்பது போல ஒரு பக்கத்திலே மனிதர்கள் இவ்விதமாக சிரமப்பட்டு ஒரு நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போடு கடவுளை போய் பார்த்தோம், ஒரு காட்சி கிடைத்தது, தரிசனம் கண்டோம், தரிசனம் கிடைத்தது என்று நிறைவுபடுகிற வேளையிலே நாணயத்தின் மறுபக்கம் கடவுள் நம்மை பார்த்தாரா, கடவுள் நம்மை கண்டாரா சிந்திக்க வேண்டியதானே. கிறிஸ்து பிறப்பதற்கு ஏறத்தாழ 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு எகிப்து நாட்டை சேர்ந்த ஒரு பணிப்பெண், வீட்டிலே வேலை செய்து கொண்டிருந்த ஒரு பெண் தன்னை கடவுள் கண்டதாக சொன்னதாக இந்த பைபிள் சொல்லுகிறது. ஆதியாகமம் என்ற புத்தகத்திலே 16ஆம் அதிகாரத்தில் இந்த நிகழ்வு, சரித்திர நிகழ்வு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பெண்ணுடைய பெயர் ஆகார். ஒரு வீட்டிலே ஒரு பணிப்பெண்ணாக இவள் வேலை செய்து கொண்டிருக்கிறாள். பல விஷயங்கள் அந்த வீட்டிலே நடைபெறுகிறது. ஒரு கட்டம் வருகிற வேளையிலே அங்கே பிரச்சனை, குழப்பம் தலை தூக்குகிறது. இவள் எந்த இடத்திலே வேலை செய்து கொண்டிருந்தாலோ அந்த இடத்தில் உள்ள தலைவி, அந்த நாச்சியார், இந்த பணிப்பெண்ணாகிய இவளை கொடுமைப்படுத்துகிறாள். கொடுமைப்படுத்தின பொழுது இவளால் அந்த வீட்டிலே நிலைத்து நிற்க முடியல. இப்பொழுது இவள் சொந்த நாடு எகிப்து, வேற இடத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். தன்னுடைய நாட்டிற்கு இடத்திற்கு போவதற்காக இந்த பணிப்பெண்ணாகிய இவள் தனிமையாக வீட்டை விட்டு ஓடுகிறாள். எங்கு பார்த்தாலும் வனாந்தரமான பாலைவனமான இடம். அவள் அப்படி நெருக்கி ஆதரவில்லாமல் ஓடுகிற ஒரு நிலை. ஒருவேளை இன்றைக்கும் அநேக மனிதனுடைய வாழ்க்கை அப்படியாக இருக்கலாம். இல்லை என்றால் இந்த நிகழ்ச்சியை கேட்கிற உங்கள் யாருக்காவது நிலைமை ஏற்படலாம். இருக்க முடியவில்லை, இருக்கின்ற இடத்திலே இருந்து சமாளிக்க முடியவில்லை, இந்த இடத்தை விட்டு வெளியே எங்கும் போக முடியவில்லை. இவள் நிலைமையும் அதுதான். இருக்கிற இடத்திலே தொடர்ந்து இருக்க முடியவில்லை. போவதற்கு என்று இவளுக்கு ஒரு புகலிடமும் இல்லை. இப்பொழுது தப்பித்து ஓடுகிறாள்.
இருக்கவும் முடியவில்லை, எங்கும் செல்லவும் முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு விரக்தியின் விளிம்பான நிலைமை அநேக மனிதர்களுக்கு இருக்கலாம். ஒருவேளை இதை கேட்கிற உங்களுக்கு கூட அந்த காரியம் உண்மையாகவே அனுபவமாக இருக்கலாம். இப்பொழுது நடந்ததை கவனியுங்கள். இப்பொழுது அந்த வீட்டிலிருந்து இவள் ஓடுகிறாள். இவளுக்கு ஆதரவு ஒன்றுமில்லை. அந்த நேரத்தில் இந்த வசனம் சொல்லுகிறது, 16:7, கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்தரத்திலே சூருக்கு போகிற, அது ஒரு இடம், சூர் என்றால் இடம், சூருக்கு போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டார். கர்த்தர் ஆதரவு இல்லாமல் விரக்தியிலே ஓடி போகிற இந்த பணிப்பெண்ணை கண்டார். கர்த்தர் கண்டார். இந்த கண்டு இவள் மனதை தேற்றினார். இவளுக்கு நல்ல வாக்குறுதிகளை கொடுத்தார். மறுபடியுமாக அந்த வீட்டிற்கே நீ போய் உன் தலைவியினிடத்திலே அடங்கி இரு என்று இவளுக்கு அறிவுரை சொல்லி இவளுக்கு நம்பிக்கையை ஊட்டி இவளை திருப்பி அனுப்புகிறார். இந்த பெண் மறுபடியுமாக எந்த இடத்திலிருந்து இவள் ஓடி வந்தாளோ, எங்கே இவளாலே இருக்க முடியாமல் கஷ்டப்பட்டாளோ அந்த வீட்டிற்கே அவள் திரும்பி போகிறாள். அந்த நேரத்தில் அந்த பணிப்பெண் சொன்ன காரியத்தை தான் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன். என்னை ஒருவர் காண்கிறார், அவரை நானும் இந்த இடத்தில் கண்டேன். தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். நீர் என்னை காண்கிற தேவன். நாம் முன்பு சிந்தித்தது போல தெய்வத்தை பார்த்தோம், தெய்வத்தை பார்க்க வேண்டும் என்ற எண்ணங்களெல்லாம் மனிதனுக்குள் இருக்கும் பொழுது, இது நம்முடைய முயற்சி, நம்முடைய மனதினுடைய எண்ணம், நம்முடைய ஆசை அல்லது நம்முடைய விருப்பத்தின் நிறைவேற்றம் இருக்கட்டும். ஆனால் தெய்வம் நம்மை பார்த்தாரா? தெய்வம் நம்மை கண்டாரா? இந்த பெண் சொல்கிறாள், என்னை கண்ட தேவன், என் நிலையை கண்ட தேவன், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன், நீர் என்னை காண்கிற தேவன். இந்த உலகத்திலே மனிதர்களை காண்கிற ஒரு தேவன், அவருடைய நிலைமை, அவருடைய தனித்த விரக்தியான ஒரு ஒடுக்கப்பட்ட நிலைமையில் உள்ள மக்களை காண்கிற ஒரு தேவன். இந்த பைபிளிலே அந்த கர்த்தரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற ஒரு பகுதியை காண்பிக்கிறோம். 103ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்திலே, ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். ஆதரவில்லாமல் ஒடுக்கப்படுகிற எல்லாருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். கர்த்தர் காண்கிறார், ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு நீதி நியாயம் செய்கிறார். இதை அந்த பெண் அறிந்து கொண்டாள். இதை கவனிக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே இது போன்ற ஒரு அனுபவம் இருக்குமானால், தெய்வத்தை நீங்கள் பார்த்த ஒரு மகிழ்ச்சியும் ஒரு நிறைவும் இருந்தாலும், மெய்யாகவே தேவன், தெய்வம், கடவுள் உங்களை கண்டது உண்டா என நிச்சயம் இல்லாமல் இருக்குமானால், இந்த நாளிலே நாங்கள் இதை உங்களுக்கு அறிவிப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறோம். உங்களை காண்கிற ஒரு தேவன் உண்டு. அந்த வான் லோகத்திலிருந்து விண்ணுலக தூதர் வந்து இவளை கண்டது போல ஏறத்தாழ 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக வானத்திலிருந்து உன்னதத்திலிருந்து இயேசு கிறிஸ்து என்கிற தேவன் முழுமையான மனிதனாக இந்த பூ உலகிலே வந்தார். எதற்காக? இந்த பெண்ணை போல எல்லா மக்களும் பாவத்தின் விளைவினாலே அந்த பாவத்தின் தண்டனைக்கும் சாபத்திற்கும் உள்ளாகி வாழ்கின்ற இந்த வாழ்விலிருந்து அவர்களுக்கு ஒரு விமோசனத்தை கொடுப்பதற்காக, அந்த பாவத்திலிருந்து அவர்களை மீட்டு எடுப்பதற்காக காணக்கூடாத தேவனே காணக்கூடிய மனிதனாக இந்த பூ உலகிலே இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தில் ஒரு ஸ்திரீயின் வித்தாக மகனாக பிறந்து உண்மையான ஒரு மனிதனாகவே இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த விண்ணுலக தூதன் அந்த பெண்ணை கண்டார், அந்த பெண்ணோடு பேசினார், அவளுக்கு நம்பிக்கையூட்டும் வார்த்தைகளை கொடுத்தார், வாக்குறுதிகளை கொடுத்தார். ஆனால் அதைவிட மேலாக பரலோகத்திலிருந்து வந்த இந்த இயேசு கிறிஸ்து மனிதனுடைய பாவத்தை தொலைப்பதற்காக, நிம்மதி இல்லாத இந்த வாழ்விலிருந்து ஒரு நிலையான நம்பிக்கை உண்ட ஒரு வாழ்வை கொடுப்பதற்காக பாவத்தை நீக்கினால் ஒழிய வேறு வழி இல்லை என்பதை அறிந்த கர்த்தர் சிலுவையிலே எல்லா மனுமக்களுடைய பாவத்திற்காக தன்னை பலியாக கொடுத்தார். அவருடைய உடலை சிலுவையிலே காயப்படுத்தி அவருடைய இரத்தத்தை எல்லாம் சிந்தி மரிப்பதற்கு எந்த ஒரு மாறுத்தரம் இல்லாமல் முழுமையாக அர்ப்பணித்து கொடுத்தார். வானுலகில் வந்து அந்த பெண்ணுக்கு கொடுத்த ஆறுதலை விட, அவளுக்கு கொடுத்த நம்பிக்கை வாக்குறுதியை விட இவர் செய்த காரியம் மிகப்பெரிய காரியம். மனுமக்களுக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தார். அவர் மரித்தார். அவர் மரித்ததை இறந்து போனார் என்பதெல்லாம் அன்று இருந்த அரசு அதிகாரிகள் உறுதிப்படுத்தினார்கள். உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறமாக மரித்த உடலை கொண்டு போய் கல்லறையிலே அடக்கம் பண்ணினார்கள். ஏதோ ஒரு ஜீவ சமாதி அடையவில்லை.
இல்லை என்றால் இன்றைக்கு பல மக்கள் சொல்வது போல ஏதோ சில தந்திரங்களை, இல்லை என்றால் மாயாஜாலங்களை, சில வித்தைகளை, யோகா போன்ற சில காரியங்கள் எல்லாம் அவர் படித்து வைத்திருந்தார். ஆகவே அவர் மூச்சை அடக்கி கொண்டிருந்தார் என்று சொல்வதற்கெல்லாம் இடமில்லை. இரத்தத்தை எல்லாம் சிந்தி மரித்தார். கல்லறையிலே இரவு பகல் 3 நாள் அடக்கம் பண்ணப்பட்ட நிலையில் இயேசு கிறிஸ்து 3ஆம் நாளிலே உயிர்த்து எழுந்தார். தன்னை உயிர் உள்ளவராக அநேகருக்கு காண்பித்து பரமேறி போன இயேசு கிறிஸ்து மறுபடியும் இந்த பூமிக்கு வரப்போகிறார். இன்றைக்கு மனுமக்களுடைய விரக்திக்கும் அவருடைய ஒடுக்கப்பட்ட நிலைமைக்கும் அவருடைய கவலை கண்ணீர் கஷ்டங்களுக்கெல்லாம் மூல காரணம் அந்த பாவம். அந்த பாவத்தை தொலைப்பதற்காகத்தான் பரலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்து பலியாக தன்னை கொடுத்து எல்லாவற்றையும் நிறைவேற்றின அந்த இயேசு கிறிஸ்துவை யார் எல்லாம் உள்ளத்திலே தங்களுடைய மனதிலே நம்புகிறார்களோ அவர்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலையை கொடுக்கிறார். இந்த உலகிலே சமாதானமான நிம்மதியான வாழ்வை தருகிறார். இந்த உலக வாழ்வுக்கு அப்புறமாக அவரோடு கூட பரலோகத்திலே முடிவில்லாத நித்திய பேரின்ப பெருவாழ்வையும் ஈவாக ஒரு பரிசாக கொடுக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து மறுபடியும் சீக்கிரம் வரப்போகிறார். தம்மை நம்பின பிள்ளைகளை தம்மோடு சேர்த்து கொள்ளப் போகிறார். ஆகவே உங்களை காண்கிற ஒரு தேவன், உங்கள் நிலையை அறிந்திருக்கிற ஒரு தேவன், உங்களை மீட்டு கொண்டு உங்களுக்கு நித்திய வாழ்வை கொடுக்கிற ஒரு தேவனை நீங்களும் உள்ளத்தாலே அங்கீகரித்து நம்ப வேண்டும் என்று வாழ்த்துக்கள் கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள். இயேசு வாக்களித்த பரிபூரண வாழ்வை நீங்கள் அனுபவிக்க விரும்பினால் தினமும் வேதம் வாசித்து ஜெபிப்பதன் மூலம் அவரோடு தொடர்பு கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கைக்காக அவர் வைத்துள்ள அற்புதமான திட்டத்தை அறிந்து கொள்ள முடியும். இயேசுவை நேசித்து அவரை பின்பற்றுகிறவர்களிடம் தொடர்பு கொள்ளுங்கள். இறுதியாக அவருடைய அற்புதமான வாக்குத்தத்தங்களை எப்பொழுதும் நினைவு கூறுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, கைவிடுவதுமில்லை. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன்.
பிரார்த்தனை செய்வோம். பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். பரலோகத்திலிருந்து மனிதனை தேடி 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்து பாவத்திலிருந்து மனிதனை மீட்பதற்காக சிலுவையிலே தன் உடலையும் இரத்தத்தையும் பலியாக கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து பரமேறி போய் சீக்கிரம் வரப்போகிற இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை இந்த நிகழ்ச்சியை கேட்டவர்கள் அறிந்து கொள்ள உதவி செய்தருளும். நீ என்னை காண்கிற தேவன் என்ற இந்த பெண் சொன்னது போல இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவர்களும் என்னை காண்கிற ஒரு தேவன் உண்டு, அவர் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து, அவரை உள்ளத்தில் நம்பும் பொழுது என்னை காண்கிற தேவன் எனக்கும் விமோசனத்தை, பாவ மன்னிப்பை, பரலோக நித்திய வாழ்வை தருவார் என்று நம்புவதற்கு நீர் உதவி செய்யும். அனைவரையும் ஆசீர்வதியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். ஜாதி ஜனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். ஜாதிகளும் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை, சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சிலுவையில் ஜீவன் விடும் நேரத்திலும் வெறுக்கவில்லை. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள், வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள். வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள், வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள். வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய், வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய். வாழத்தான் வேண்டும் என்று வியாதியிலே சுகம் தரவே உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார்.
தன் எஜமானியை விட்டு ஓடிக்கொண்டிருந்த ஆகார் என்கிற பெண்மணியை சந்தித்த தெய்வத்திற்கு என்னை காண்கின்ற தெய்வம் என்று பெயரிட்டாள் என்று கேட்டோம். நம்மை பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்க நம்மை காண்கிற தெய்வமாகிய இயேசு கிறிஸ்து நம்மை நேசித்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார்.
மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து உங்களுக்கு தம்மை வெளிப்படுத்துவார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உங்களை காண்கிற தெய்வத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
அடுத்த வாரமும் இதே நேரத்தில் மற்றுமொரு Yaar Ivar நிகழ்ச்சியை காண தவறாதீர்கள். இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. உங்களை காண்கிற தெய்வத்தை அறிந்து கொள்வதால் கிடைக்கும் உண்மையான நிம்மதி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.